இயக்குனர் இரா சரவணன் இயக்கத்தில் ஈரா என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் நந்தன். இப்படத்தில் சசிகுமார், சுருதி பெரியசாமி, சமுத்திரக்கனி மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். நந்தன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
என்னோட முதல் சினிமா மேடை என்னோட மேடை. ஏற்கனவே யூடியூப் மேடைகளை நிறையா பேசியிருக்கேன். இதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும்னா இறைவனுக்கு நன்றி சொல்லணும், அடுத்து இரா சரவணன் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏற்கனவே நடிச்சிருக்காரா இல்லைன்னு எதுவுமே தெரியாமல் முதல்ல வாங்க நடிங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு எனக்கு கொடுத்த என் மேலே நம்பிக்கை வச்சார். என்ன நடிக்க தெரியுமான்னு கூட அவருக்கு தெரியுமான்னு தெரியல, நம்பிக்கை வச்சு உண்மையில வாய்ப்பு கொடுத்தார். ரொம்ப நன்றி சார், உண்மையில நன்றி சார் உங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து சசிகுமார் சார், நான் வந்து அவருடைய படங்களை பார்த்து ரசிச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து நடிக்க போகிறோமான்னு தெரியாது எனக்கு. ஃபஸ்ட்டு யார் ஹீரோன்னு எனக்கு தெரியாது. வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், தஞ்சாவூருக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் சசி சாரோட தான் நடிக்க போகிறோம்னு. அது ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலாக ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறது. என்னை உட்கார சொல்லி தான் பேசுவாங்க பக்கத்தில் இருக்கும்போது, அவ்வளோ ஒரு அன்பை கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷம், அவரோட நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக பாலாஜி சக்திவேல் சார், அதுவும் சாரையுமே எனக்கு தெரியாது, காதல் படம் இயக்குனர்னு எனக்கு தெரியாது. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பாலாஜி சக்திவேல் சார்ங்கிறது தெரியும் ஆக்சுவலாக. ஏன்னா அவர் பார்த்ததில்ல முன்னாடி. நான் அவரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் படத்தில் போயிட்டு இருக்கும்போது ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது சரி ஓகே அவங்க இயக்குனர் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி தான் இருப்போம். ஆனால் அங்கே வந்தோடனே ஜாலியாக ஜோவியாக ஆயிடுவாப்புல, எல்லாரோடையும் ஜாலியாக பேசி எல்லாரையும் இன்ட்ராக்ட் பண்ணி அங்கே இருக்கிறவங்களை கலகலப்பாக்கிட்டு அப்புறம் தான் அதுக்குள்ளே வருவார். உண்மையிலேயே ரொம்ப நன்றி சார் பாலாஜி சக்திவேல் சார், உங்களோட நடிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்தபடியாக நான் நடித்து முடிச்ச இந்த படம் ஃபஸ்ட்டு ப்ரிவியூஸை பார்த்தோன்னே ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவிக்குமார் சார் வந்து எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. அது எத்தனை பேர் வாழ்த்து சொல்லுவாங்கன்னு தெரியாது. உடனே எனக்கு இன்னொருத்தவங்க மூலமாக கால் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. ச ஃபஸ்ட்டு சரவணன் சார் தான் தகவல் சொன்னேன் எனக்கு. உனக்கு அப்புறம் ஆஃபீஸ்க்கும் வர சொல்லி எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அப்புறம் இதில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சரண் அண்ணன் கேமராமேன், அவரும் வந்து அன்பாக அவ்வளோ அழகாக பேசுவார். அப்புறம் குரு அண்ணன், அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் ஒரு வாழ்வியல் இருக்குது, ஒரு நல்ல வாழ்வியல் இருக்குது. இந்த படத்தை நீங்களாம் அன்பாக ஒரு ஆதரிக்கணும். எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில சொல்லுவார், ஒரு கத்தியும் ஒரு பேனா வச்சுக்கிட்டு இது எது உனக்கு பெரிய ஆயுதம் சொல்லுன்னு சொல்லுவார். நான் ஒரு எயித்து படிக்கும்போது எனக்கு தெரியலப்பா கத்தி தானப்பா அப்படின்னு சொல்லுவேன். இல்லை பேனா தான் பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லுவார். எப்படிப்பான்னு சொல்லுவேன். எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு. அப்போ வந்து சொன்னார், பேனா தான் பெரிய ஆயுதம், இது நினச்சா என்ன வேணால் மாற்றிடலான்னு. அப்படி மாற்றக்கூடிய சக்தி கொண்ட நீங்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து ஒரு நல்லா எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நல்ல படத்தை எடுத்திருக்கோம், நீங்கள் நினச்சா மட்டும் தான் சேர்க்க முடியும். இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும், நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிக்கிறேன். நன்றி நன்றி.
கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. Because என் படத்துக்கு கூட நான் இவ்வளோ நர்வஸாக இருந்தது கிடையாது. ஆஹ் ஒரு சினிமா வந்து ஆஹ் எவ்வளோ கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து சில திரைப்படங்கள் நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி லைக் சந்தோஷ் செட், நாங்களும் வந்து சில பேர் எங்களை மாதிரி சில பேர் வந்து சென்னையை சென்னையிலே வளர்ந்து சில விஷயங்களை வந்து பார்க்காம ஆஹ் அந்த உலகத்தெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்காமையே வந்து ஆஹ் வளர்ந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் இருக்குது, ப்ராக்டிஸில் இருக்குது அப்படின்றத வந்து ஆஹ் ஒரு மெஜாரிட்டிக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு மீடியமில் இருக்க சினிமாவை வந்து இந்த மாதிரி கதைகளை சொல்லணும் ஆஹ் அப்படின்னு ஆஹ் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு எடுத்து பண்ணுற சில இயக்குனர்களில் இரா சரவணன் சார் வந்து ரொம்ப முக்கியமான ஆஹ் ஒரு இயக்குனராக இருக்க போகிறாரு, இருப்பார், இருந்துக்கிட்டு இருக்காரு. I'm big fan of his writing. அவர் இது வரைக்கும் எடுத்திருக்க படங்கள் இல்லாமல் அவர் எழுதின சில விஷயங்களையும் வந்து நான் அப் அவ்வப்போது அவர் வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து I'm big fan of his writing. So இந்த படத்துலையும் அவரோட எழுத்து, வசனம், ஆஹ் திரைக்கதை எல்லாமே வந்து ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கும். படம் பார்த்ததுனால வந்து ஆஹ் நான் அதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். ஒரு அதே சமயத்தில் எழுத்து மட்டும் இல்லாமல் அந்த எழுத்தில் வந்து இப்போ சினிமா அப்படின்றது வந்து ஒரு visual medium. So visual story telling பேசிக்கிட்டே மட்டும் இருக்க முடியாது. அதை காட்சி அமைப்பில் என்னவா ஆஹ் அதை வந்து கடத்தி செல்ல முடியும் அப்படின்றதுலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சில விஷுவல்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது. படத்தோட முதல் ஷாட்டே வந்து வெரி வெரி ஸ்ட்ராங் விஷுவல். அதில் வந்து ஒரு நாட் இதில் அதில் ஆக்டர்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, வசனங்கள் பேசணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் அந்த ஒரு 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 ஷாட் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லிடும். அதே மாதிரி இந்த படத்தோட முதல் ஷாட்டும் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லும். கடைசி படம் முடியும் போது the last ஷாட்டும் நமக்கு ஆஹ், நிறைய விஷயங்களை சொல்லும். ஆஹ், ஒரு சொசைட்டியில் வந்து ரிஃபார்மேஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முதல்ல வந்து நம்ம ஆஹ், அது நடக்கிறதுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு நாட்டில் ஒரு மாற்றம் நடக்கணும்னா அது வந்து வீட்டிலேருந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே ரிஃபார்ம்ஸை பற்றி, மாற்றங்களை பற்றி யோசிக்கிற மாமன்னர்கள் எப்படி தேவையோ அதே மாதிரி அடிமட்டத்திலேருந்து ஆஹ், அந்த தாட்ஸ் இருக்கிற நந்தனார்களும் நமக்கு தேவை, இந்த நந்தர்களும் நமக்கு தேவை. ஆஹ், மாமன்னர்கள் இருக்கிற இடத்துல இந்த முக்கியமான சோல்ஜர்ஸான நந்தர்களும் நமக்கு தேவை அப்படின்றத சொல்லி ஆஹ், வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி. படம் ஆஹ், வெற்றி பெற ஆஹ், வாழ்த்துகிறேன். Thank you, thank you so much.
இந்த மேடை எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மேடை. ரொம்ப எமோஷ்னலாகவும் நர்வஸாகவும் இருக்குது. ஸோ இந்த படம் நந்தன், ஆஹ் இந்த ஒரு நியூ ஃபேஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் கொடுக்குறக்கு எல்லாமே ரொம்ப யோசிப்பாங்க. பட் சரவணன் சார் எனக்கு இந்த கேரக்டரை ரொம்ப நம்பிக்கையோடு கொடுத்தாரு. ஆஹ் அதுக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப ந- நன்றி சார். கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்குது எனக்கு. ஆஹ் யா சாரி, இந்த படத்துக்குள்ளே நான் வந்த ஃபர்ஸ்ட் டேலேருந்து இந்த நாள் வரைக்குமே இது ஒரு பெரிய ஜேர்னியாகவே இருந்திருக்கு. அண்டு இந்த படம் ஃபுல்லாகவே எனக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸாக தான் இருந்தது. மாடலிங் இண்டஸ்ட்ரி வேறு, பட் ஆக்டிங் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது இது ஒரு வைடான இண்டஸ்ட்ரி, இதில் எப்போவுமே நம்ம கற்றுட்டே இருக்கணும் அப்படின்றது நான் இந்த படத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த படம் வந்து எனக்கு நான் இதுக்கப்புறம் நான் படம் பண்ணுவேனா பண்ண மாட்டேனா இல்லை நல்ல படங்கள் வருமா எனக்கு தெரியாது. பட் இந்த படம் எனக்கு ஃபார் எவர் என் ஹார்ட்டில் அப்படியே நிற்கும். So thank you thank you so much for the opportunity. Sasikumar sir Sasikumar sir நம்ம வேறு நிறைய படங்களில் நான் ஹீரோவாக பார்த்துருக்கேன், ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன். பட் நேரில் ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு மனுஷன். அவர் இவ்வளோ யதார்த்தமாக எல்லாருக்கூடயும் ரொம்ப கேஷுவலாக எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணி இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் கூட நான் நடிக்கிறேன். ஸோ அந்த ஒரு இடத்துல எனக்கு காம்ப்ளிமெண்டிங்காக நிறைய இடங்கள்ல அவர் இறங்கி நடிச்சிருக்காரு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு நிறைய இடங்கள்ல நிறைய ஹிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு, இப்படி ஆக்ட் பண்ண, இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. Thank you so much sir. And next Balaji Sakthivel sir. Balaji Sakthivel sir அவரோட படங்களில் எல்லா எல்லா படங்கள்லையுமே நம்மளை அழ வச்சிருக்காரு. பட் ஆனால் செட்டுக்குள்ளே அவர் வந்தாலே ஒரே ஃபன்னாக தான் இருக்கும். பயங்கர ஃபன்னாக வச்சுருப்பாரு, செட்டு அவ்வளோ கலகலப்பாக வச்சுருப்பாரு. இவர் இந்த படத்தில் ஆக்சுவலி ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி தான். பட் then அவர் செட்குள்ளே வந்தாலே எல்லாரும் ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒருத்தர். ரொம்ப thank you so much sir. And அடுத்து ஆர்வி ச ஆர்வி சரண் சார், எங்கள் டிஓபி சார், அவருக்கும் அவங்களோட டீமுக்கும் ரொம்ப thanks. All the best for your future too. Madhesh எங்களோட அழகன், இந்த படத்தில் என்னோட பையன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாட்டியான ஒரு பையன், but he has a very good future. Best wishes to him too. எங்களோட editor sir Nelson, thank you so much sir. Ghibran sir, இந்த படம் ரொம்ப அழகான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்ல நீங்கள் சீன்ஸை எலிவேட் பண்ணியிருக்கீங்க. சார் சொன்ன மாதிரி நானும் டப்பிங்கில் நிறைய சீன்ஸ் பார்த்துருக்கேன். அது டப்பிங்கில் பார்த்ததுக்கும் அதுக்கப்புறம் ப்ரிவியூவில் பார்த்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. Thank you so much for the wonderful B G M and Ekki Ekki song is going to stay in my hearts forever. Thank you so much for the beautiful songs. Trident Arts Ravindran sir, thank you so much for teaming up with us. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு it's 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 huge support actually. Thank you so much. வேறு யார்?
சாரி, நான் சமுத்திரக்கனி சார், அவர் கூட எனக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் தான் இருந்தது. பட் ஆனால் அவரோட பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நான் ஃபார் எவர் செரிஷ் பண்ணுவேன் என் லைஃப்பில். Thank you so much sir. Yeah, எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். And Think Music also, thank you so much for collaborating sir. Yeah, so right from என்னோட முதல் ஃபோட்டோ ஷூட்லேருந்து, பேஜன்ட் டேஸ்லேருந்து, என்னோட பிக் பாஸ் ஜேர்னிலேருந்து, இப்போ என்னோட ஆக்டிங் ஜேர்னி வரைக்கும் நீங்கள் எல்லாரும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you so much for the opportunity. Thank you.